என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். பரிசுத்தவான்களோடு கூட தேவன் கூட இருந்து செய்த காரியங்கள் என்ன, உங்கள் வாழ்க்கையிலும் ஆண்டவர் அப்படித்தான் செய்வார் என்பதை இந்த வாரமெல்லாம் நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். உங்கள் வாழ்க்கையில் தேவன் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள் அல்லவா? இந்த வசனங்களை எல்லாம் உங்களுக்கு சொந்தமாக எடுத்துக்கொள்ளுங்கள், விசுவாசியுங்கள், அறிக்கை செய்யுங்கள். நிச்சயமாகவே தேவன் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். அடிக்கடி நான் வாசித்து விசுவாசித்து அது நடக்கும் என்று நம்புகிற ஒரு வசனத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். யாத்திராகமம் முப்பத்தி நான்கு பத்து. அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னோடே கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். ஆண்டவர் மோசேயை அழைக்கும் பொழுது ஊழியத்திற்கென்று அழைக்கிறார். மோசே பல சாக்கு போக்குகளை சொல்லுகிறார். ஆண்டவரே, நான் திக்குவாய், நான் மந்த நாவு உள்ளவன், எனக்கு பேச தெரியாது, என்னை விட்டுவிடும், என் சகோதரன் ஆரோன் நன்றாய் பேசுகிறவன், அவனை நீர் ஊழியத்திற்கு அழைத்து விடும் என்றெல்லாம் சாக்கு போக்குகளை சொல்லுகிறார். ஆண்டவர் மிகவும் பொறுமையோடு மோசேக்கு பல பதில்களை சொல்லி அவரை சமாதானப்படுத்த நினைத்தும் மோசே இணங்கவில்லை. நீங்கள் கூட அப்படித்தான். நீங்கள் ஊழியத்திற்கு அழைக்கப்பட்டீர்கள். முழு நேர ஊழியத்திற்காய் ஒரு சிலர் அழைக்கப்பட்டீர்கள், ஒரு சிலரோ பகுதி நேரமாய் ஏதோ ஒரு ஊழியத்தை ஆண்டவருக்காய் செய்வதற்கு அழைக்கப்பட்டீர்கள். ஆனால் அந்த ஊழியத்தை செய்யாதபடி பல சாக்கு போக்குகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள். ஸ்திரீகளே, உங்களில் அநேகரை இள வயதில் ஆண்டவர் தனக்கென பிரித்தெடுத்தார். நீ வாலிப மகளாய் இருக்கும் பொழுது உன்னோடு கூட தேவன் இடைப்பட்ட விதங்கள் வேறு. ஆனால் இப்பொழுது நீ திருமணமாகி உன் வாழ்வு வேறு ஒரு நிலைமையில் இருக்கும் பொழுது அந்த ஊழிய அழைப்பையும் மறந்து போனாய். ஆண்டவர் உன்னோடு பேசின வார்த்தைகளையும் மறந்து போனாய் மகளே. பல வருஷங்கள் கழித்து ஒரு சிலரோடு ஆண்டவர் இன்னைக்கு திட்டமும் தெளிவுமாய் பேசுகிறார். உன் இளவயதின் நாட்களில் நான் உன்னோடு கூட இருந்து உன்னை பலப்படுத்தி உனக்கு என் வார்த்தைகளை கொடுத்து தரிசனங்கள் சொப்பனங்களை கொடுத்து சில தீர்க்க தரிசனங்கள் மூலமாய் நீ எனக்காக வேறு பிரிக்கப்பட்டவன், வேறு பிரிக்கப்பட்டவள் என்று நான் பலமுறை பேசியிருக்கிறேன். ஆனால் ஆண்டுகள் ஓடிவிட்டது, நீ எனக்காக இன்னும் எழும்பவில்லை. இப்பொழுதும் நான் திரும்பவும் உன்னை சந்திக்கும்படி வந்திருக்கிறேன். நான் உன்னோடு கூட ஒரு உடன்படிக்கை செய்ய விரும்புகிறேன். பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பதாக நான் செய்ய விரும்புகிறேன். நான் உன்னோடே கூட இருந்து பயங்கரமான காரியங்களை செய்ய போகிறேன். உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் காண்பார்கள்.
ஆண்டவருடைய அழைப்பு மீண்டும் உங்களை தேடி வந்திருக்கிறது. எத்தனை பேர் இந்த அழைப்புக்கு சம்மதிக்கிறீர்கள்? எத்தனை பேர் ஐயோ ஆண்டவரே நான் மீண்டும் வந்து விடுகிறேன், என்னால் இயன்ற அளவு ஏதாவது உமக்கு ஊழியத்தை செய்கிறேன், எனக்கு கிருபை தாரும் என்று இன்றைக்கு உங்களை ஒப்புக்கொடுங்கள். இனி காலம் கிடையாது கர்த்தருக்காக எழும்புவதற்கு. உங்களுக்கும் வயதாகி கொண்டு செல்கிறது. இருக்கிற இந்த காலத்தில் ஆண்டவரே நான் உம்மோடு கூட இருக்க வருகிறேன், நான் உம்மை தேடுகிறேன், உம்முடைய ராஜ்யத்தின் பணியில் ஏதாவது செய்ய என்னை அர்ப்பணிக்கிறேன், நீர் என்னோடு கூட இருந்து பெரிய காரியம் செய்யும் என்று கேட்பீர்கள் என்றால் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியம் செய்வார். உடன்படிக்கையின் தேவன் இன்றைக்கு தன் உடன்படிக்கையை உன்னோடு புதுப்பிக்க விரும்புகிறார். சகோதரனே, சகோதரியே, வாலிப பிள்ளைகளை, உங்களோடு கூட கர்த்தர் ஒரு உடன்படிக்கை செய்து அதை நிறைவேற்ற விரும்புகிறார். அந்த தேவனை பற்றி கொள்ளுங்கள். உங்களோடு கூட இருந்து அவர் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். நல்ல ஆண்டவரே, பரலோகத்தின் பிதாவே, மகா பெரிய தேவனுடைய வல்லமை இந்த பூமியிலே வெளிப்படும்படி மனிதர்களை தேடுகிறீரப்பா. ஆண்டவரே, நான் அந்த மனுஷியா இருக்கட்டும் ஆண்டவரே, நாங்கள் அந்த மனுஷர்களா இருக்கட்டும் அப்பா. ஏதோ பூமிக்குரிய காரியங்களையே தேடி தேடி ஓடி போன நாட்கள் எல்லாம் முடிந்து போகட்டும் ஆண்டவரே. இனிமேல் தேவனுக்காக பெரிய காரியங்களை செய்வதற்கு மோசேயை போல ஒரு கூட்ட ஜனங்களை கானானுக்குள் அழைத்து செல்வதற்கு உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க கிருபை தரும்படி ஜெபிக்கிறேன். விசேஷமாய் தேவ ஊழியர்களுக்காய் ஜெபிக்கிறேன் அப்பா. அழைக்கப்பட்டும் அந்த அழைப்பில் அனலா இல்லாதபடி குளிர்ந்து போன ஒரு ஊழியத்தை செய்கிற ஒவ்வொருவரோடு இன்னைக்கு இடைபடும்படியா ஜெபிக்கிறேன் அப்பா. தட்டி எழுப்ப வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். நான் உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும் என்று சொன்னீங்களே, அந்த பயங்கரமான காரியத்தை இவர்களை கொண்டு ஆண்டவர் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த வருஷம் இந்த மகத்துவமான காரியங்களை செய்ய துவங்குவீராக. உலகமெல்லாம் பார்க்கட்டும். உங்க பிள்ளைங்க தன்னை வேறு பிரித்து உம்முடைய பலிபீடத்தில் இன்றைக்கு ஒப்பு கொடுக்க தேவன் உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறேன். என் அன்பு வாலிப பிள்ளைகள் யாரெல்லாம் அந்த வார்த்தையை கேட்டு நானும் ஆண்டவருக்கு பயன்பட வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவங்கள கையில எடுங்கப்பா. அவர்களை ஒரு சிறிய அளவில் அர்ப்பணம் செய்தாலும் அவர்களை கையில் எடுக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். அவர்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று ஜெபம் பண்ணுகிறேன் அப்பா. மோசேயோடு இருந்த தேவன் உங்க பிள்ளைங்களோடு கூட இருந்து வழி நடத்தும்படியா ஜெபிக்கிறேன். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நான் உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும் என்று அன்றைக்கு மோசேயோடு மட்டுமல்ல, இன்றைக்கு உங்களோடும் உடன்படிக்கை செய்திருக்கிறார். அந்த தேவனோடு கூட நீங்கள் இருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஊழியத்தில் உங்களை எடுத்து பயன்படுத்துவார். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.